Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முகமது அப்சல். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு உணவே மருந்து. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள், விலங்குகள் மற்றும் ஏனைய அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ உணவு மிகவும் அவசியமானது. எனவேதான் மனிதனின் அடிப்படை தேவையான உள்ள உணவு, உடை, உறையுள் ஆகிய மூன்றிலும் உணவே முதன்மையானது. உணவு இல்லையோல் உயிர்கள் இல்லை. எனவே எனவேதான் மனிதனின் அடிப்படை தேவையான உணவு நான் உணவு உண்பது நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமாக வாழ சிறந்த வழிமுறையாகும். எனவே நாம் முன்னோ எனவே நாம் உணவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாம் நாம் தினமும் சாப் நம் தினமும் உண்ணும் உணவுகளிலிருந்து எந்த உணவு நம்ம உடலுக்கு பொருத்தமானது என்பதை தேர்வு செய்து உண்ணுவதே சிறந்த வழிமுறையாகும். எனவே ஆரோக்கியமான உணவுகளை உண்ணுவது நல்லது. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அற்றது போ அற்றது அறிந்தது போற்றி உண்ணின். உணவுகளில் உணவு உண்ணும்போது அது உணவு செரி உண்ட உணவு செரிப்பதற்கான கால இடைவெளி தந்து உணவு சாப்பிடுபவர்களுக்கு வேற எந்த மருந்தும் தேவையில்லை. இன்றைய இன்றைய தே வேகமான வாழ்க்கை வட்டத்தில் யாருக்குமே சத்து நிறைந்த பொருட்களை சமைத்து சாப்பிட நேரம் இல்லை. இதனால் இதனால் உணவுகளில் கொள்வனவு செய்யவே அதிகம் விரும்புகிறார்கள். கிருமி நாசிகள் தெளிக்கப்படாத இயற்கை வகையில் தயாரிக்கப்பட்ட தானிய வகைகள், கி கிழங்குகள், கீரைகள், உணவுகள், பழங்கள், பசும்பால் போன்ற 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 உணவுகளை உடல் உடல் நலத்திற்கு நல்லது. இன்றைய சூழலில் அனைவரும் உடலுக்கு பாதிப்பு தரக்கூடிய உணவுகளை மட்டும்தான் பெரிதும் விரும்புகிறார்கள்.
நாகரிக வளர்ச்சியின் காரணமாக நம் இயற்கை உணவு முறை அடியோடு அழிந்து வருகிறது. கொழுப்பு நிறைந்த உணவுகளை நாம் அதிகம் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிப்பதோடு பல நோய்கள் வருகின்றன. எனவே நாம் ஆரோக்கியமான உணவை உண்டு நோய் நொடிகளிலிருந்து நம் உடலை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். எனக்கு இந்த வாய்ப்பளித்ததுக்கு கிராண்ட் நண்பர்களுக்கு மிகவும் நன்றி. மேலும் இதே போல் நிறைய போட்டிகளை நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.